அடிப்படை தத்துவம். ஸோ இந்த மீட்டிங் எதுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. முதல் மாநாடு விக்கிரவாண்டி. இன்னைக்கு காலையில நம்ம பொதுச் செயலாளர் சொன்னபோது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நம்ம கட்சியை எதிர்கட்சியா ஏத்துக்கிட்ட ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் நடந்த விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநில மாநாடு. இன்னைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் மூலமாகவும் இதுக்கப்புறம் நடக்க போற ரெண்டாவது மாநில மாநாடு மூலமாகவும் மொத்த தமிழ்நாட்டு மக்களும் விரைவில் தமிழக வெற்றி கழகத்தை ஆளுங்கட்சியாகவும் ஏற்றுப்பாங்கன்றத இந்த மாநாடு மூலியமா நம்ம சொல்லுவோம். எப்பவுமே வந்து இப்போ நம்ம எனக்கு முன்னாடி பேசின அஜித் சொல்லியிருந்தாரு, அன்புதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்சின்றதை தாண்டி நம்ம எல்லாமே ஒரு குடும்பம் மாதிரி தான் இங்க எல்லாருமே நம்ம பார்க்கிறோம். இந்த குடும்பம் நமக்கு தளபதி கொடுத்த ஒரு வரம். இந்த குடும்பத்தோட திருவிழா ஆகஸ்ட் மாசம் 21ஆம் தேதி நடக்குது. எல்லா ஊருக்கும் ஒரு திருவிழா இருக்கும், எல்லா மதத்துக்கும் ஒரு திருவிழா இருக்கும். தீபாவளி இருக்கும், ரம்ஜான் இருக்கும், கிறிஸ்துமஸ் இருக்கும். தமிழக வெற்றி கழகத்தோட திருவிழா ஆகஸ்ட் 21ஆம் தேதி. அதுக்கு நீங்க எல்லாரும் கலந்துக்கணும். வழக்கம் போல மெசேஜ் போடாம உங்க எல்லாரையும் நேர்ல பார்த்து கூப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. அதனாலதான் நேர்லயே வந்தேன். நீங்க இங்க மீட்டிங் போடுங்க, நான் நேர்ல வந்து எல்லாரையும் பார்த்து கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு. ஸோ இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையுமே வந்து நான் தனியாளா பார்க்கல, உங்க பின்னாடி ஒரு 100 பேர் இருக்கிற மாதிரி தான் பார்க்குறேன். ஸோ நீங்க எல்லாருமே உங்ககிட்ட, நம்ம கட்சிக்காரங்க கிட்ட, நம்ம குடும்பத்துக்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வந்து இந்த மாநாடை பெரும் வெற்றி அடைய செய்வீங்கன்னு நம்புறேன். நன்றி, நன்றி, நன்றி.